ஹாய் ஆல், எல்லோரும் என்ன கேட்டிருந்தாங்க, டயட்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபுட்டுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ என் ஃப்ரெண்டு, ரிலேஷன்ஸ் எல்லோரும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், இப்போது நிறைய ஃபைபராக இருக்க இது கொள்ளு சேர்த்துருக்கேன். ஸோ ஒரு கப் வந்து பச்சை பயிர் சேர்த்துருக்கேன். ஒரு கப் வந்து கேரளா ரைஸ் சொல்லுவாங்க, இதுதாங்க குண்டரிசி, குண்டரிசி சொல்லுவாங்க. இதுதான் ரொம்ப நேரம் வேக ஆகும். இந்த அரிசியை நான் ஒரு கப் சேர்த்துருக்கேன். ஒரு கப் வந்து பச்சை அரிசி சேர்த்துருக்கேன். இது ஏன் சேர்த்தேன்னா அப்போ தான் வந்து தோசை மாதிரி வரும். ஸோ இது நம்ம பசங்களுக்கும் கொடுக்கலாம், அதுக்காக நான் பச்சை அரிசி கொஞ்சம் சேர்த்துருக்கேன் இதில். ஸோ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 8 ஹவர்ஸ் ஊறணுங்க. இது அட்லீஸ்ட் 6 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ்னால் ஊறணும். அதுக்கு கீழே ஊறினா இதை அரைக்க முடியாது. நம்ம மிக்சி ஜாரில் தானே அரைக்க போகிறோம். அதனால இது கூட நீங்கள் உளுந்து வந்து எப்போ சேர்க்கணுன்னா ஈவினிங் நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி தான் நம்ம சேர்க்கணும். ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு நம்ம தோசை மாதிரி பண்ணலாம். நான் 3 வாட்டி வாஷ் பண்ணுவேன், அப்போ தான் இதில் இருக்க அழுக்கெலாம் வந்துடும். ஸோ நம்ம 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஊற வைக்கலாம். சில பேர்லாம் அப்படி இப்படி தண்ணியை போட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஸோ இதில் இருக்க எல்லா ஸ்ட்ரென்த்தும் வந்து போயிடும். நீங்கள் எவ்வளோ ஊற வைக்கிறீங்களோ எல்லாமே இந்த அழுக்கு தண்ணியிலே போயிடும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், எப்பயுமே ஊற வைக்கும் போது நான் சொன்ன மாதிரி 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சிடணும். ஸோ அந்த தண்ணியில் தான் நம்ம எப்பயுமே வந்து சாப்பாடும் செய்யணும். அந்த ஊற வச்ச தண்ணியில் தான் சாப்பாடுலாம் செய்கிறதா இருக்கணும். அதே மாதிரி அரைச்சிட்டோன்னே அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த தண்ணியில் தான் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. இப்போ நம்ம இந்த அழுக்கு தண்ணி 3 வாட்டி வாஷ் பண்ணி இதை கீழே ஊற்றிட்டு நம்ம நல்ல தண்ணியில் ஊற வைங்களா. இந்த மாதிரி வந்து ஸோ கொள்ளு இருக்குது, இதில் நம்ம கேரளா அரிசி, ரெட் அரிசி இருக்குது. அதுக்கப்புறம் பச்சை அரிசி, உளுந்து, பச்சை பயிறு. இது நான் 5 கிட்ட ஊற வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம 6 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டோன்னா இந்த மாதிரி ஆகிடும். இங்கே பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கா. ஸோ இது வந்து நம்ம வச்சுக்கலாம். இது ஒரு 2 டேஸ் கிட்ட கூட வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இது நல்லா கொள்ளு வந்து நிறைய ஃபைபர் இருக்குது அதில். ஸோ அதே மாதிரி பச்சை பயிரும் நிறைய ஃபைபர் இருக்குது. இது ரெண்டுமே வந்து டயட்க்கு நல்ல இது, அது வெயிட் லாஸ்க்கு நல்ல ஃபுட் இது. ஸோ நம்ம இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுக்கலாம், நம்ம மட்டும் சாப்பிட்றது இல்லாமல் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இது கொஞ்சம் டைஜஷனும் இருக்கும், ப்ளஸ் வந்து ஸ்ட்ரென்த்தும் கொடுக்கும். ஸோ பச்சை பயிரில் ப்ரோட்டீனும் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும்ல, அதே தான். ஸோ இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. வாரத்தில் அட்லீஸ்ட் மாதத்தில் 2 டைம்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் பண்ண 2 ஹவரில் எப்படி உப்பிச்சு பார்த்தீங்களா? ஏன்னா இதில் கொள்ளும் உளுந்து ப்ளஸ் பச்சை பயிறு இது மூணும் தான் வந்து சீக்கிரமாக புளிக்கும். பார்த்தீங்களா? நான் அரைச்சி ஒரு 2 ஹவர் கூட ஆகலை, அதுக்குள்ளே பாருங்கள். இப்போ வந்து தோசை இதில் நான் வந்து செய்ய போகிறேன். ஆக்சுவலாக வந்து ஆல்ரெடி கொஞ்சமாகவே இருக்குது, அதோடு சேர்த்து கொஞ்சம் இதை சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நைட்டுக்கு நான் சாப்பிட்றதுனால இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணிப்பேன் எப்பயுமே.
பழைய மாவோடு கொஞ்சம் புது மாவும் சேர்த்துப்பேன். அப்போ தான் அந்த புளிச்சு சேர்ந்து தோசை வரும் நம்மளுக்கு உடனே. இது வந்து நாளைக்காக நான் இப்போயே அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா தான் இருக்கும் காலையில் சாப்பிட்டோம். ஸோ இந்த மாதிரி பசங்களுக்கு கொடுங்க, நல்ல ஸ்ட்ரென்த் இருக்குது இதில். இதில் என்ன சந்தோஷம்னா, என் பையன் வந்து இந்த தோசை கேட்டிருக்கான். அவன் இந்த ஒயிட் மாவு தோசை தான் அதிகமாக சாப்பிடுவான். இந்த சத்தான தோசையை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபுட்டுலாம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் இதில் கொஞ்சம் ப்ரோட்டீன்ஸ்லாம் கலந்துருக்குல்ல, அதெல்லாம் சாப்பிட்றாங்க. தோசை வந்துடுச்சு நம்ம தோசை. பச்சை பயிரும் கார அரிசியும் சேர்ந்து கொள்ளு சேர்ந்த ஒரு தோசை. நல்ல டயட்க்கு ஏற்ற தோசை. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, ரெண்டு சாப்பிட்டீங்கன்னா கூட ஃபுல்லாகிடும் நைட்டு. டயபெட்டிஸ் இருக்கவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். வெள்ளை மாவு தோசை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தோசையை நீங்கள் சாப்பிடலாம். இங்கே பார்த்தீங்களா, நம்ம வெயிட் லாஸ் தோசை ரெடி ஆகிடுச்சு. ஸோ சூப்பராக இருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்தா இதில் கொள்ளு, இந்த பச்சை பயிறு, பச்சரிசி கொஞ்சம், அதுக்கப்புறம் கேரளா அரிசி கொஞ்சம் போட்டு ஊற வச்சோம் பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கூட கார சட்னி. ஸோ இந்த மாதிரி நம்ம வெயிட் லாஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி தோசை சாப்பிட்டா தான் சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் இதில் ப்ரோட்டீன் இருக்குது, கொள்ளு இருக்குது, பச்சை பயிறு இருக்குது, கார அரிசி இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.